கலைவிளக்கு நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். மலர் 5 வாயிலாக உங்களை சந்தித்த நான் மீண்டும் கலைவிளக்கு வீடியோ சஞ்சிகை மலர் 7 ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மலரின் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க என்னோடு கலையகத்தில் சகோதரி ஜஸ்மின் பரிமளராஜா அவர்கள் தயாராக இருக்கின்றார். ஜஸ்மின், நீங்கள் தயார்தானே?
ஆமாம் பாலா. வணக்கம் ரசிக பெருமக்களே. மூன்றாவது மலரில் உங்களை சந்தித்த நான் மீண்டும் ஏழாவது மலரில் சந்திப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களிடம் ஒரு கேள்வி பாலா.
நல்ல கேள்வியாக கேளுங்கள்.
சென்ற மலரை பார்த்திருப்பீர்கள், அதை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன?
அருமையான கேள்வி ஒன்றை கேட்டீர்கள் ஜஸ்மின். கடந்த மலர் அதற்கு முந்தைய மலர்களிலே இருந்து வேறுபட்டு ஒரு சிறப்பான மலராக வெளிவந்தது குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாகும். மண் வாசனை என்கின்ற நிகழ்ச்சியிலே இடம்பெற்ற ஒருபிடி சோறு என்கின்ற வீடியோ திரைப்படம் சமூகத்திற்கு படிப்பினை ஊட்டும் ஒரு சிறந்த படமாக அமைந்திருந்தது. இந்த மலரை பார்த்துவிட்டு பல நேயர்கள் எமக்கு குறைகளை சுட்டி காட்டி பல கடிதங்களை எழுதி அனுப்பியிருக்கின்றார்கள். இந்த நேயர்கள் சுட்டி காட்டிய குறைகள் இந்த மலரிலே நிறைவு செய்யப்படவிருக்கின்றது. கடந்த மலரை சிறந்த முறையிலே தொகுத்து வழங்கிய திரு திருமதி ரெஜினோட் தம்பதிகள் அவர்களுக்கு எமது மனம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் நாம் கூறிக்கொள்கின்றோம். புதிய வருடம் பிறப்பதற்கு இன்னும் ஒரு சில வாரங்கள் இருக்கும் இந்த நேரத்திலே கலைவிளக்கு வீடியோ நேயர்கள் அனைவருக்கும் எமது மனம் நிறைந்த புது வருட கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் அதே நேரத்தில்
தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேகத் திரைச்சீலையிலே கதிரவனின் பொற்கதிர்கள் வேகமாய் தங்க ஓவியங்கள் தீட்டி விளையாட புலர்ந்தது பொழுது.
ஆதவனே போற்றி. அகில உலகும் ஒளிபெற எழுந்தவனே போற்றி. தினந்தோறும் திருநிறைய திக்கெட்டும் திகழ்ந்திடும் தினகரனே போற்றி.
சரி பாலா, நிகழ்ச்சி பற்றிய முன்னோட்டம் பார்ப்போமா?
பார்க்கலாமே. ஈழத்து ஆக்கம்,
இலைமறை காய்கள், சிறுவர் களஞ்சியங்கள், திரைப்பட கலைஞர்களின் பேட்டிகள்,
நகைச்சுவை துணுக்குகள், கதம்பம், ஜெர்மன் கல்வி முறை பற்றிய விளக்கங்கள், பாட்டும் நடிப்பும், இன்னும் பல சிறப்பான அம்சங்களோடு இம்மலர் உங்கள் கண்களுக்கு காட்சியற காத்திருக்கின்றது.
நடனங்கள், திரைத்துளிகள், சரி பாலா, முதல் நிகழ்ச்சியாக நேயர்களுக்கு என்ன நிகழ்ச்சியை வழங்குவோம்?
எப்பொழுதுமே எங்கள் சொந்த ஆக்கங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் அல்லவா ஜஸ்மின்? அதனால் முதல் நிகழ்ச்சியாக ஈழத்து ஆக்கம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நாம் இப்பொழுது எங்கள் நேயர்களுக்காக வழங்குவோம்.
ஆம்.
பூவெல்லாம் சூடிக்கொண்டு இங்கே வந்தது யாரம்மா? பாவெல்லாம் பாடிக்கொண்டு இங்கே நின்றது யாரம்மா? பூவெல்லாம் சூடிக்கொண்டு இங்கே வந்தது நீயம்மா. பாவெல்லாம் பாடிக்கொண்டு இங்கே நின்றது நீயம்மா. நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை பிரிஞ்சாலும், நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை பிரிஞ்சாலும், தாங்காதே எங்கள் உள்ளம் தாங்காது என் ஜோடி கிளியே. பூவெல்லாம் சூடிக்கொண்டு இங்கே வந்தது யாரம்மா? பாவெல்லாம் பாடிக்கொண்டு இங்கே நின்றது யாரம்மா?
மாலை சூடும் மலரே என் மனம் உன்னிடம் தானோ, சேலை கட்டும் குயிலே சிந்தனை உன்னிடம் தானோ. மாலை சூடும் மலரே என் மனம் உன்னிடம் தானோ, சேலை கட்டும் குயிலே சிந்தனை உன்னிடம் தானோ. வரணும் உன் பாத நடையோ, நீ விழியில் கதை பேசும் நயமோ, குயிலும் பாடாத காணும் உன் மொழியில் நான் காணும் வேதம். ஆடவா பாடவா கோடி வானிலா, ஆடவா பாடவா கோடி வானிலா. பூவெல்லாம் சூடிக்கொண்டு இங்கே வந்தது யாரம்மா? பாவெல்லாம் பாடிக்கொண்டு இங்கே நின்றது யாரம்மா? நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை பிரிஞ்சாலும், நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை பிரிஞ்சாலும், தாங்காதே எந்தன் உள்ளம் தாங்காது என் ஜோடி கிளியே. பூவெல்லாம் சூடிக்கொண்டு இங்கே வந்தது யாரம்மா? பாவெல்லாம் பாடிக்கொண்டு இங்கே நின்றது யாரம்மா? மாலை வீசும் தென்றல் உன் பதம் காணும் அழகே, காலை நேரத்தில் பாடல் நீ தரும் இன்னிசை கீதம். மாலை வீசும் தென்றல் உன் பதம் காணும் அழகே, காலை நேரத்தில் பாடல் நீ தரும் இன்னிசை கீதம். நடனம் நீ ஆட வேணும், அதை நாளும் நான் பார்க்க தோணும். கவிதை நீ பாட வேணும், அதை கேட்டு நீ ஆட வேணும். ஆடவா பாடவா ஓடி வா நிலா, ஆடவா பாடவா ஓடி வா நிலா. பூவெல்லாம் சூடிக்கொண்டு இங்கே வந்தது யாரம்மா? பாவெல்லாம் பாடிக்கொண்டு இங்கே நின்றது யாரம்மா? பூவெல்லாம் சூடிக்கொண்டு இங்கே நின்றது நீயம்மா. பாவெல்லாம் பாடிக்கொண்டு இங்கே நின்றது நீயம்மா. நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை பிரிஞ்சாலும் நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை பிரிஞ்சாலும் தாங்காதே எந்த உள்ளம் தாங்காதே என் ஜோடி கிளியே. பூவெல்லாம் சூடிக்கொண்டு இங்கே வந்தது யாரம்மா? பாவெல்லாம் பாடிக்கொண்டு இங்கே நின்றது யாரம்மா? பூவெல்லாம் சூடிக்கொண்டு இங்கே வந்தது நீயம்மா. ஏய், பாவெல்லாம் பாடிக்கொண்டு இங்கே நின்றது யாரம்மா?